என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, என்னை நீ மறவாதே. ஆ
என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, என்னை நீ மறவாதே மறவாதே. உன்னை மறந்தோர்க்கெல்லாம் உன்னை மறந்தோர்க்கெல்லாம் உலகினில் வாழ்வுண்டோ? உன்னை மறந்தோர்க்கெல்லாம் உலகினில் வாழ்வுண்டோ? உன்னை போல் ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ?
உன்னை போல் ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ?
உன்னை போல் ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ? என்னை மறவாதே அங்கையர் கண்ணி, நீ மறவாதே மறவாதே. நாட்டினிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்களெல்லாம் தந்து அருள்பவனே.
நாட்டினிலே உள்ள மக்கள் செழித்திட நலங்கள் எல்லாம் இங்கு அருள்பவனே.
நாட்டினிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்களெல்லாம் தந்து அருள்பவனே. பாட்டினிலே பாட்டினிலே இசை ஊட்டியன கலை, பாட்டினிலே இசை ஊட்டியன கலை, பைந்தமிழ் செல்வியே பாட்டியன் மகளே,
பைந்தமிழ் செல்வியே பாண்டியன் மகளே,
பைந்தமிழ் செல்வியே பாட்டியன் மகளே, என்னை மறவாதே அங்கையர் கண்ணி,
என்னை நீ மறவாதே.
மறவாதே பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்புள்ளம் கொண்ட ஸ்ரீரங்கம்பட்டி வாழ்கின்ற பொதுமக்கள், தாய்மார்கள், அன்பு உறவுகளுக்கும், இந்த விழாவை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிற விழா கமிட்டியார்கள் அன்பு உறவுகளுக்கும், ஸ்ரீரங்கம்பட்டி முக்கியஸ்தர் அன்பு உள்ளங்களுக்கும், ஸ்ரீரங்கம்பட்டியில் வாழ்கின்ற இளைஞர் பெருமக்களுக்கும் மற்றும் மகளிர்களுக்கும் என் சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனக்கு மாலை அணிவித்து பெருமை சேர்த்திருக்கூடிய அருகாமையில் இருக்கிற ஐயாப்பட்டி சேர்ந்த அன்புல கொண்ட சாமி வாகப்பழ வியாபாரி அன்புல கொண்ட அண்ணாவுக்கு என் சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 கலந்த வணக்கம். ஆக நாரதர் சொன்னபடி வெள்ளி மலையிலிருந்து இந்த வேள்வி மலையை நாடி வந்தாச்சு. எதற்காக? எதற்காக? இங்கேதான் வள்ளி இருப்பதாக அறிவித்த ஒரு காரணத்தாலே. ஆக இந்த இடமோ மிக அற்புதமான இடம். இந்த அற்புதமான இந்த குருகுலத்தை பார்க்கின்ற பொழுது பறவையினங்கள் பாடுவதும் மயிலினங்கள் ஆடுவதும் அப்படிப்பட்ட இயற்கை வனத்தை, இந்த நந்தவனத்தை, இந்த அற்புதமான இயற்கை வனங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த சங்கீத மேகத்தை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு ஒரு ஆனந்தம் பிறக்கின்றது தெரியுமா?
அருமை அருமை சங்கீதம் மாமா.
ஆமா, சங்கீத மேகம் என் சிந்தும் நேரம் ஆகாய முகத்துவும் தாளம் நாளை என் கீதமே என்றும் உலாவுக்கே, நாளை என் கீதமே என்றும் உலாவுக்கே, என்றும் விழாவே என் வாழ்விலே.
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் தாளம்.
போகும் பாய தூரமே வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகமராக நதியில் நீ நீந்திவா. போகும் பாத தூரமே வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகமராக நதியில் நீ நீந்திவா. இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலரே,
இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலரே.
சங்கீத மேகம் என் சிந்த நேரம் ஆகாய புகழ்த்தூவும் தாளம்.
உள்ளம் என்னும் கோயிலே பாடல் என்னும் தேரிலே நாலு கணவுகள் ராஜபவனியில் போகின்றதே. உள்ளம் என்னும் கோயிலே பாடல் என்னும் தேரிலே நாலு கணவுகள் ராஜபவனியில் போகின்றதே. எந்த மூச்சும் எந்த பாட்டும் அணையாய் விளக்கே
பேச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே.
சங்கீத வேகம் பேசிந்து நேரும் ஆகாய புகழ் தூங்காலம் நாளை என் கீதமே இன்றும் உலாவுமே, நாளை என் கீதமே இன்றும் உலாவுமே, என்றும் வீழாதே என் வாழ்விலே. சங்கீத வேகம் பேசிந்து நேரும் ஆகாய புகழ் தூங்காலம். அப்படி ஆனந்தம் தரக்கூடிய இடமாகப்பட இந்த குருதினிடம் என வாழ்கின்ற மனிதர்கள் உயர்ந்தவர், தாழ்ந்தவர், நல்லவர், கெட்டவர் என்று எல்லா மனிதரும் இந்த பூலோகத்திலே உண்டு. நல்லதை நினைக்கக்கூடிய மனிதனும் இந்த பூலோகத்தில் உண்டு, கெட்டதை நினைக்கக்கூடிய மனிதரும் இந்த பூலோகத்திலே உண்டு. ஆனால் எப்படிப்பட்ட மனிதனாக இருந்துட்டா அவரோட வாழ்க்கையில கஷ்டங்கள் துயரங்கள் வர்றதெல்லாம் இயல்பு. இன்னைக்கு கஷ்டமா இருக்கே, இன்னைக்கு துயரமா இருக்குமே அப்படின்னு அதவே நினைச்சுக்கிட்டு கூடாது. அதுவும் கடந்து போகும், என்னதான் நடக்க போகுது என்று பார்ப்போம் என்று இம்மாதிரியான இயற்கையான காட்சிகளை கண்டுகளித்தாலும் சரி, இல்லை இப்படி ஒரு திருவிழாப்புறத்தில் கடந்து கொண்டாலும் சரி, இல்லை இம்மாதிரியான கலை நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து மனமாகப்படுது ஆனந்தமான ஒரு இன்பத்தை அடையும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆனந்தம் சும்மா கிடைக்குதா? உனக்கு என்னமோ வந்ததுல இருந்து ஒரு ஆனந்தத்துல நீ இருக்க, அது என்னன்னு எனக்கும் புரியல. ஆனா ஆனந்தம் அப்படின்னா இன்னைக்கு என்ன இயற்கையை பார்த்தா ஆனந்தம் கிடைக்குமா? திருவிழாக்குளத்துல சும்மா நாலு பேரை பார்த்தா ஆனந்தம் கிடைக்குமா? அது இல்லைனாக்க எதுவும் இல்லை என்ற அளவுக்கு இன்னைக்கு உலகம் போய் கொண்டிருக்கின்றது. அதுதான் எல்லாத்தையும் படாத பாடுபடுத்திக் கொண்டிருக்கின்றது. மது தமிழகத்திலே இன்னைக்கு அதிகமாக அதிகரித்து விட்டார்கள் மது பிரியர்கள். போதைக்கு அம்புட்டு அடிமையாகி சீரழிந்து சின்னாபனமாகிட்டு இருக்கிறது எல்லா ஊர்களையும் உலகமே அப்படித்தான் போய்கொண்டு இருக்கின்றது. யார் சொல்றதை யாரும் கேட்கிற மாதிரி கிடையாது. பெரியவர்கள் சொல்வதை சிறியவர்கள் கேட்பது கிடையாது, சிறியவர்கள் சொல்வதை பெரியவர்கள் கேட்பது கிடையாது. ஆரம்பத்துல இங்க பல இளைஞர்கள் நல்லா ஆட்டம் பாட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சேட்டை தான் அதிகமா இருந்துச்சு.
ஆமா சாமி,
ஆனா சின்ன பசங்களை சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நினைச்சு இப்ப சின்ன பசங்களாம் யாருமே போய் படுத்துட்டாங்க. இந்த பெரிய மனுஷங்க ஒரு சில பேர் சில ஆட்டம் போட்டுக்கிட்டு ஆமா கூத்த கெடுத்துக்கிட்டு இருக்கு ஒன்று ரெண்டு.
ஆமா, எல்லாம் அமைதியா இருந்து பாக்குறாங்க நல்லா.
அது எதனாலன்னா அதுக்கு மதுவுக்கு அடிமையாகி அடிமையாகினா கூட இன்னைக்கு என்ன ஒரு விசேஷம் இருந்தாலும் அது இல்லாம எதுவும் கிடையாது. கல்யாணம், காது குத்து சடங்கு, நல்லது கெட்டது எந்த ஒரு விழாவா இருந்தாலும் சரி, மதுபானம் இல்லைன்னா என்னடா நீ விழா நடத்தி விட்ட, விசேஷம் வச்சியே கவனிச்சியா, நீ நல்லா தானடா கவனிச்சேன், ஆட்டுக்கோழி வான்கோழி பிரியாணி நல்லா தான் சாப்பிட்ட, அப்புறம் என்ன உன்னைய கவனிக்கல அதெல்லாம் கவனிச்சா சரி. வான்கோழி பிரியாணி நாங்க என்ன சாப்பிடாவா? நாங்க ஒட்ட பிரியாணி சாப்பிட்டாங்க. அதை யார் கேட்டா? அது இல்ல
மரியாதைன்னு ஒன்று இல்லை.
மரியாதை, அது நல்லா இருக்கு மரியாதை. ஆக மதுபானத்தை அந்த விஷயத்தை நீ விட்டுட்டல அப்படி நினைக்கிறதுக்கு நாட்டோட போக்கு போய் கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா இனிமே போகும் காலத்துல சின்னஞ்சிறு பிள்ளைகளா பேரம்பேத்தியெல்லாம் வீட்டுல இருக்குது. அதுக்கெல்லாம் வளர்ந்து வரக்கூடிய காலத்துல இது எங்கோ முடிய போகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்படிலாம் இந்த போக்கு ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் விவசாயம் என்பது ரொம்ப குறைந்து விட்டது. அதுல எங்க ஊர்ல விவசாயம் ரொம்ப கா எப்படியெல்லாம் விவசாயம் நிறைந்த பகுதி நமது பூமி. இன்னைக்கெல்லாம் இருக்கா? கமலை கட்டி தண்ணி அரைச்ச காலங்கள் உண்டு. எரேப்பட்டியில தண்ணி அரைச்சான். ஆமா, இன்னைக்கு விவசாயத்துல இன்னைக்கு ஒரு இடத்துல அப்படியே ஒன்று ரெண்டு ஒரு விவசாயி ஒரு நாத்தாங்கல்ல பாவி வைத்து விட்டு நாத்தை பறிச்சு நடனம்னு வாங்கமான பொம்பளை பிள்ளைகளை கூப்பிட்டா வர மாட்டேங்குதுங்க. எல்லாத்துக்கும் அரசாங்க வேலை, அரசு வேலை பார்க்கறதுனால அந்த வேலைக்கு வர்றது கிடையாது. என்ன அரசாங்க வேலைன்னு கேக்குறீங்களா? நூறு நாள் வேலைன்னு ஒண்ணு அற்புதமான ஒரு வேலை. அந்த வேலைக்கு போனதுல இருந்து இந்த வேலையை பூரா மறந்துட்டாங்க. மட்டும் அடுத்து இனிமே இருக்கிறவங்கள களை எப்படி அடிக்கணும், நாத்து எப்படி நடணும் கூட தெரியாது, மறைந்து கொண்டே போய் கொண்டிருக்கின்றது.
தெரிய மாட்டேன்.
அந்த காலத்துல நெல் விளைஞ்சிருச்சுன்னா காமடங்கிட்டாங்க நம்ம மக்கள்லாம் போய் இங்கிட்ட நான் அறுத்துக்கிறேன், நீ இங்கிட்ட நீ அறுத்துக்கன்னு ஒதுக்கி விட்டு வருவாங்க. களத்து மேட்டுல வளையங்குளத்துல அப்படி களத்து மேட்டை சாணம் தெளித்து சுத்தப்படுத்திட்டு இருப்பாங்க தோட்டத்துக்கார வயக்காட்டுக்காரவங்க. மறுநாள் விடிவதிலே காலங்காலத்துல விடிவதிலே கருத்து கட்டு களத்து மேட்டுல வந்து சேர்ந்துச்சு. இன்னைக்கு அந்த பகுதியே இல்லை. பார்த்தாங்க நம்ம ஆட்கள் விவசாயிகளாம் ஒரு வயல வேலைக்கு வர்றாங்க. இதை போட்டதுக்கடா கட்டி எழுகணும், தென்னங்கண்ட நடு, அங்கிட்ட புளிய மரத்தை நடு, இங்கிட்ட மாங்கண்ட நடுன்னு அம்புட்டு மரத்தை வச்சு உண்டாக்கி விட்டு விவசாயமே இல்லாம போய் கொண்டிருக்கிறது.
ஆமா, உண்மை. இல்லாம ஆகிட்டாங்க.
சில பேர் விளை நிலங்களை கல்லை ஊன்றி வித்துப்புட்டு போயிடுறாங்க.
ஆமா,
இப்படி போய்கிட்டே இருந்துச்சுன்னா மாப்பிள்ளை சூர்யா விவசாயமே குறைஞ்சிடும். நீங்க சோத்து கண்டாங்க.
சுப்பிரமணிய கடவுளை தான் பார்க்கணும், வேற வழி இல்லை.
புதுக்கோட்டையை பொறுத்தளவுல அங்க இருக்கக்கூடிய செயலாளர் சுப்பிரமணி தான் பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக வெளிநாட்டுல ஒரு மாற்றம் இருக்குது. என்ன தெரியுங்களா?
பலரும் வேலைக்கு கொடுத்தாப்புல நெஞ்சில் வ வேணை வைக்கக்கூடாது. ம் அவருக்கு வச்சுட்டு ஆ.
உனக்கு ஏதோ உழுக்கு தோணு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அதை காலையில பாத்துக்குவோம். அப்படியெல்லாம் இருந்துட்டாலும் இனிமே போற வெளிநாட்டுல என்ன அவசியம் தெரியுங்களா? விவசாயம் பாக்குறதுக்கு அவசியம் கிடையாது.
ஆ சரி, மாத்திரை.
பசிக்குதுன்னா ஒரு மாத்திரை காலையில பசிக்காது.
ஆ
மதியம் பசிக்குதா அதுக்கு ஒரு மாத்திரை பசிக்காது. இரவு நேரத்துல ஒரு மாத்திரை பசிக்காது. அப்புறம் எதுக்கு வேலைக்கு போகணும்?
ஆ அதெல்லாம் உண்மைதான்.
அப்படியெல்லாம் போய் விடுத்தாலும் விவசாயம் என்பது எப்போதுமே நிலைத்திருக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே விவசாயி விவசாயி கடவுள் என்ன முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
முன்னேற்ற பாதையிலே மனது வைத்து முழு மூச்சா அதற்காக தினம் உழைத்து
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து
மண்ணிலே முத்தெடுத்தி பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்தி பிறர் வாழ உழங்கும் குணமுடையோன் விவசாயி.
விவசாயி விவசாயி.
என்ன வள்ளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டி வெளிநாட்டில்.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் முன்மதிப்பு அயல் நாட்டில்.
விவசாயி விவசாயி.
கருப்பெண்ணும் சிவப்பெண்ணும் வேற்றுமையா, கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையா.
கருப்பென்றோ சிகப்பென்றோ வேற்றுமையாய் கருதாமை எல்லோரும் ஒற்றுமையாய்.
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, இப்படி பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் தெரியாதோ சாகுபடி.
விவசாயி விவசாயி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்னப்படி, எத்தனை கொடி
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னபடி.
பறக்க வேண்டும் என்று ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அண்ணல் கொடி, பஞ்சம் இல்லை என்னும் மன்னல் கொடி.
விவசாயி
விவசாயி கடவுள் என்ன முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. அப்படி விவசாயம் என்பது எப்போதுமே நமது தமிழகத்தில் நிலைந்திருக்க வேண்டும் என்ற விதமாக இந்த இருந்துட்டாலும் இந்த இடத்துல பார்க்கின்ற தருணத்திலே இங்குதான் வள்ளி இருப்பதாக நாரதர் மகாமுனிவர் சொன்னார். அவர் சொன்னதுக்கான அறிகுறி ஒன்றுமே இதுவரை தெரியவில்லையே. சோ
சோ.
நல்லா பண்றாங்க.